ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீர் கடுப்புங்க. அதாவது கிராமத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சூடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் நம்ம தண்ணி குடித்தாலும் இந்த வெய்ய காலம்னு வந்துச்சு அப்படின்னாவே யூரின் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். யூரின் போகிறது சொட்டு சொட்டாக இருக்குங்க, உள்வுங்க. அது பார்த்திங்கன்னா வலி இருக்க மாதிரி இருக்கும், எரிச்சலோட யூரின் போகும். அதை சரி செய்யறதுக்கு ஒரே நிமிஷத்துலேயே அது சரி செய்யலாங்க. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருக்கம் பால் தாங்க. இந்த எருக்கம்பால் வச்சோம் அப்படின்னாவே ஒரே நிமிஷத்துலேயே அது சரியாகும். இது பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சொன்ன ஹோம் ரெமடிங்க. அதை இவ்வளோ நாளாக நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாமே இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எருக்கம்பூ, இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஒரு பூ பூக்குங்க. அந்த பூவாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை எருக்கு செடியாக இருந்தாலும் சரிங்க, எந்த எருக்கஞ்செடியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டு டைப்பாக எருக்கஞ்செடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்க பால், இந்த தண்டில் கூட பால் வருங்க. இந்த பால் தான் நமக்கு மெயின். அந்த இலையில இருக்க பாலாக இருந்தாலும் சரிங்க, அந்த தண்டில் இருக்க பாலாக இருந்தாலும் சரிங்க, இந்த பாலை எடுத்து பெரிய விரல் இருக்குது இல்லைங்களா, காலோட பெரிய விரல், இந்த கட்டை விரலில் இந்த பால் ரெண்டு பாலையும் எடுத்து வச்சுக்கிறோங்க. பாருங்கள், இதே மாதிரியே இந்த காலுக்கும் வைக்கிறோம். ரெண்டு கால்லையும் வச்சோம் அப்படின்னா இந்த சூடு பிடிக்கிறது, யூரின் போகிற வலி, யூரின் சொட்டு சொட்டாக போகிறது, இந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இதை நாங்கள் எவ்வளோ நாளாக, ரொம்ப நாளாகவே நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எருக்கம்பால் காலில் வச்சுட்டு நல்லா கையை நல்லா சோப் போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறமேட்டு காலை கழுவிக்கலாம். Thank you.